நான் வணக்கம் கோடான கோடி வாடிக்கையாளர் அனைவருக்கும் நமஸ்காரம். erode mangalyam textile சார்பாக அனைத்து வாடிக்கையாளர் பெருமக்களும் இனி கிறிஸ்துமஸ் புத்தாண்டு அண்ட் then Pongal நல்வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். இப்போ நியூ அரைவல் போட்டிருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா sarees, inskirt, nighty A to Z எல்லாமே, இன்னர் வேர் முதற்கொண்டு எல்லா கலெக்ஷன்ஸ் இருக்குது. ட்ராக் பேண்ட், ட்ராக் ஷூட் எல்லாமே இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. அண்ட் then ஸ்க்ரோல்ல ஓடி இருக்கிற நம்பருக்கு தயவு செஞ்சு கால்ஸ் எடுக்கலாம் பரவாயில்ல, முன்னாடி ஒரு டிஸ்பிளேல ஓடி இருக்குங்க பாத்தீங்களா, அந்த நம்பருக்கு தயவு செஞ்சு ஹாய் அப்படிங்கிற ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க. கலெக்ஷன் அண்ட் அட்ரஸ், லொகேஷன் இந்த மூணுமே உங்க போனுக்கு உடனே ரிப்ளை ஆயிரும். நீங்க அதை பார்த்து வந்துடலாம். ஒவ்வொரு கஸ்டமர் என்னன்றாங்க, ஃபோன் கால்ஸ் எடுக்க முடியாது, எடுக்க மாட்டேன்றாங்க, ரெஸ்பான்ஸ் இல்ல ரெஸ்பான்ஸ் பண்றாங்க. ரெஸ்ட் டைம்ல கம்பல்சரி எடுக்க முடியும். என் ஷாப்ல எல்லா ஷாப்லும் அதே ப்ராப்ளம் தான் வரும். அதனால தான் நான் என்ன சொல்றேன், வாட்ஸ்அப்ல இந்த ஓடி இருக்கிற நம்பருக்கு நீங்க இல்ல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப்ல போயிட்டு ஹாய்னு ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க. நீங்க வேற எதுவுமே பண்ண தேவையில்ல. வாட்ஸ்அப்ல ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன், அட்ரஸ், லொகேஷன் எல்லாமே ரிப்ளை ஆயிரும். நீங்க அதை பார்த்து உடனே ஈஸியா நீங்க வந்துடலாம். கடையோட லொகேஷன் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா erode மணிக்குண்டா, மணிக்குண்டு வழியா வந்தீங்கன்னாக்கா ஈஸ்வரன்கோயில் வீதியில ஃபோர்த் லெஃப்ட். இதே சிக்னல்ல இருந்து வந்தீங்கன்னாக்கா முதல் லெஃப்ட் எடுத்து முதல் ரைட்டு கட் பண்ணீங்கன்னாக்கா என்எம்எஸ் காம்பவுண்ட் மேட்ரோ டிரான்ஸ்போர்ட்டுக்கு நேர் ஆப்போசிட்ல தான் நம்ம கடை. உங்களுக்கு அடையாளம் தான் தெரியும்னா என்எம்எஸ் காம்பவுண்ட் மேட்ரோ டிரான்ஸ்போர்ட் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா சொல்லிடுவாங்க. அதுக்கு நேர் ஆப்போசிட் தான் நம்ம ஷாப். ஓகே, வாங்க உள்ள போய் ஒரு கலெக்ஷனா பார்க்க போலாம். இப்போ பார்க்க போக பார்த்தீங்கன்னா நியூ அரைவல் சாஃப்ட் சில்க்ல நியூ அரைவல் பண்ணியிருக்கோம். அதோட கலெக்ஷன்ஸ் இதெல்லாம். ஓகேங்களா, சூப்பரா இருக்கும். ஓகேவா, பாத்தீங்களா, ஃபுல்லாவே டிசைன் வரும். நம்ம பாடி ஃபுல்லாவே இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வரும். நியூ அரைவலா இருக்கும் கலெக்ஷன்ஸ். இது வந்து பாத்தீங்கன்னா முந்தானி போர்ஷன், சாரியோட முந்தானி போர்ஷன். சாரியோட ஃபுல் வியூ பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இப்படி இருக்கும். அவ்வளோ லவ்லி அட்ராக்ஷனா இருக்கும். இது வந்து முந்தானி, முந்தானி பிளவுஸ் வந்து இந்த மாதிரி வரும், புட்டி வச்சு வரும். பிளைன் பிளவுஸ் வராது. ஓகேங்களா, saree எடுத்து அப்படி மேலே போட்டாலுமே பார்த்தா கேட்கணும், எங்க இருக்கிறீங்க அப்படின்னு பார்த்தாலும் கேட்கணும். சூப்பரா இருக்கும். அவ்வளோ சாஃப்டியா அவ்வளோ லவ்லியா இருக்கும். இதோட கலர்ஸ் பேட்டர்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சாம்பிளுக்கு ஒவ்வொன்றையும் ஐம்பது ஐம்பது அடுக்கி வச்சிருக்கேன். வரவங்க நேர்ல வந்து செலெக்ஷன் பண்ணி கூட எடுத்துட்டு போகலாம். ஓகேங்களா, வந்து நீங்க வந்து நே வீடியோ பாக்குறது நேர்ல வந்து கிடைக்கிறது அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்க எவ்வளவு பீஸ் வேணும்னாலும் எங்கள்கிட்ட கிடைக்கும். அண்ட் then இதுல நீங்க யூனிஃபார்ம் ஆர்டர் கொடுத்தீங்கனாலுமே ஒன்று நூறு நூறு இரநூறு இரநூறு எல்லாத்துலயும் அதே மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு. இங்க பாருங்க, இதெல்லாம் அதுல உள்ள கலர்ஸ் பேட்டர்ன். அதெல்லாம் இதெல்லாம் அதுல உள்ள கலர்ஸ். இங்க பாருங்க, இதெல்லாம் அதுல உள்ள கலர்ஸ் பேட்டர்ன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு சூப்பர் சூப்பரா இருக்கும். நியூ அரைவல்ல பண்ணிருக்கோம். இந்த மாதிரி குறைஞ்ச நம்மள்ட்ட ஒரு எழுநூத்தி எட்நூறு டிசைன் பேட்டர்ன் இருக்குது இப்போ நியூ அரைவல்ல. அடுத்து இதுலயே பாத்தீங்கன்னா ஜுமாக்கா ஜூ சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க, சூப்பரா இருக்கும், லவ்லியா இருக்கும். எங்கேயும் சாஃப்ட் சில்க்ல நியூ அரைவல்ல கிடைக்காது. New arrival new pattern new பேட்டர்னா கொடுக்கணும். அந்த மாதிரி நியூ இது வந்து நியூ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பொங்கல் கலெக்ஷன். நம்ம ஒன் மந்த்துக்கு முன்னாடியே இப்போ இதெல்லாம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
பொங்கல் கலெக்ஷன்
புதுசா ஸ்டார்ட் பண்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் எடுத்துட்டு போனாங்கன்னா குறைஞ்சது அவங்க ஒரு நாளைக்கு நாலு சார் அஞ்சு சாரி வித்தாங்கனாலுமே டெய்லி ரெண்டாயிரம் மூவாயிரம் சம்பாரிச்சாலும். ஓகேங்களா, இதுல இன்னொரு கலெக்ஷன் நியூ அரைவல் காட்டுறேன் பாருங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நியூ அரைவல்மா குபேரப்பட்டுல நியூ அரைவல் இந்த மாதிரி வரும். இதோட கலர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பர் சூப்பரா இருக்கும். வேற லெவல்ல இருக்கும் கலெக்ஷன், அவ்வளோ சூப்பரா இருக்கும். வேற நல்ல இதுக்கு குறைஞ்சு இதுல பன்னெண்டு கலர் மேட்சிங் வரும். ஒவ்வொன்றையும் அறுபது அறுபது பீஸ் ஐம்பது ஐம்பது பீஸ் வேணும்னா கூட நீங்க வாங்கிக்கலாம். நீங்க ஒரே மாதிரி வேணா கூட நம்மள்ட்ட கிடைக்கும். பாருங்க, யூனிஃபார்ம் வேணாலும் எடுத்துக்கலாம், ஒரே மாதிரி வேணும்னா எடுத்துக்கலாம்.
யூனிஃபார்மாக எடுக்கலாம், எடுத்துக்கலாம்.
இல்லைங்க எனக்கு சாரியில உருவம் போட்டு வேணும், பேர் போட்டு வேணும், பார்ட்டி வேர் பண்ற அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தரோட பாப்பாவோட உருவ பொம்மை போட்டு கேட்பாங்க, கல்யாண போட்டோ போட்டு கேட்பாங்க. இது எல்லாமே இந்த ஜருகிலே நாங்க பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ.
எல்லாமே எங்களோட ஓன் ப்ரொடக்ஷனு. இதெல்லாம் நம்மளோட ஓன் ப்ரொடக்ஷன் பாத்தீங்கன்னா இதெல்லாம் எங்களோட own production. Own production own production என்னடான்னு சொல்றான் பாத்தீங்கன்னா, நம்ம ஸ்டிக்கர் ஓட்டிட்டு நம்மள்ட்ட மில்லு இருக்குன்னு சொன்னா உருட்டெல்லாம் மாட்டோம் நம்ம. இங்க பாருங்க, இது காட்டுட்டாங்களா? இது வந்து நம்மளோட saree. ஓகேங்களா? நம்மளோட சாரியோட பேர்ல வந்து பாத்தீங்கன்னா ஹைலைட்டு இங்க பாருங்க, என்னுடைய லோகோ இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு saree.
ம்.
இங்க பாருங்க, இந்த லோகோ எங்க எங்களோட லோகோ பாத்தீங்கன்னா எம்பளம், மாங்கல்யத்தோட எம்பளம் அது அப்படியே இங்க இருக்கும்.
ம்.
Mangalyam textiles Erode manufacturing. இந்த லோகோ வந்து ஒரிஜினல் லோகோ அப்படியே அதில் கொடுத்துருப்போம். இங்க பாருங்க, இந்த சாரியிலே வந்து மைல்டா போட்டிருக்கும் பாத்தீங்களா?
ம்.
மைல்டா த தறியோட நம்பர், எந்த தறியில ஓடிட்டு இருக்குது, எத்தனை நம்பர் தறியில ஓடுது, எத்தனை நம்பர் டிசைனிங் நம்பரு எங்களோட மாங்கல்யம் டெக்ஸ்டைல்ஸ் வந்து ஓடுதுன்னு சொல்லி தெளிவா வந்துடும். மில்லு இருக்குது மில்லு இருக்குதுன்னு உருட்ட மாட்டோம் நம்ம, புரியுதுங்களா? இங்க பாருங்களா சாரோட டிசைன், இதெல்லாம் எங்க தறியில ஓடுறதுதான். இங்க பாருங்க, சூப்பரா வரும். அப்படி எடுத்து மேல கட்டு கட்டிட்டு போறாங்கன்னா கண்டே பிடிக்க முடியாது. பத்தாயிரம் ரூபா சொன்னாலும் பட்டுன்னு எடுத்துக்குவாங்க, அப்படி இருக்கும் புடவை. அடுத்த கலெக்ஷன் பார்க்க போலாங்களா?
ஆ போகலாண்ணா. என்ன இப்போ இந்த லோகோ போட்டிருக்க இடத்துல தான் வந்து கஸ்டமர் கொடுக்குற பேர் படங்கள்லாம் வருமா இல்லை எப்படிண்ணே இது?
இது வந்து எங்களுடைய லோகோம்மா.
ஓகே.
இந்த இடத்துல அவங்களோட உருவத்தை கொடுத்துருவோம் நாங்க.
ஓ, தனியாக இந்த சைடு செப்பரேட்டாக வரும்.
பொண்ணுமா இப்ப என்னோட போட்டோ என்னோட சாரிக்கு நான் அப்புறமா உங்களுக்கு எடுத்து காட்டுறேன்.
ஓகே.
நானும் என் ஒய்ஃபும் கை கூப்பி நின்றுக்கிற மாதிரி முந்தில போட்டு வச்சிருக்கோம் நாங்க.
ஓ சரி.
ஓகேங்களா? அது வந்து இந்த இடத்துல பொண்ணு மாப்பிள்ளை இந்த இடத்துல இருக்கிற மாதிரி நாங்க போட்டு தருவோம். இல்ல இந்த இடத்துல குழந்தை இப்படி தவழ்ந்து விளையாடுற மாதிரி போட்டோ வேணும்னாலும் உங்க பொண்ணோட வீடியோ பாக்குறீங்க பாத்தீங்களா, கஸ்டமரோட பொண்ணு குழந்தையோட போட்டோ இப்படி படுத்துட்டு இருக்கிற மாதிரி இந்த இடத்துல வேணும்னாலுமே பிரிண்டட் கிடையாது, ஜருகையிலே நான் போட்டு தந்துடுறேன்.
ஓ, ஜரிகிலே.
ஆமா, அவங்க என்ன கலர் கேட்கறாங்க, என்ன பேட்டர்ன், என்ன டிசைன் கேட்கறாங்களோ அவங்க நான் அதை போட்டு தரேன். மேபி அது மினிமம் ஒரு இரநூறு பீஸ் முந்நூறு பீஸ் இருக்கணும்.
ஓ.
நீங்க ஐம்பது அஞ்சு பீஸ் பத்து பீஸ் கேட்டீங்கன்னா கம்பல்சரி கிடைக்காது.
Okay okay okay.
ஓகேங்களா?
Minimum minimum இரநூறு பீஸ் கிட்ட எடுக்கணும்.
ஆமா, இரநூறு பீஸ் ஒரு நூறு பீஸ் அந்த மாதிரி அது கால் பண்ணுங்க. அதுக்கான ப்ரொசீஜர் என்னங்கிறத நான் சொல்றேன். இதுக்கு அதுக்கு பெருசா வேரியன்ட் ஆகாது. ஒரு பத்து ரூபா இருபது ரூபா டிஃபரன்ஸ் ஆகும் பெருசா. ஏன்னா டிசைனிங் பண்றதுனால மட்டும்தான் அது சார்ஜஸ் ஆகும். அது நீங்க எடுக்கிற குவான்டிட்டி saree உண்டான அமௌண்ட்டை பொறுத்து டிஃபரெண்ட் ஆகும். ஓகேங்களா? இப்போ பார்க்க போதுன்னா ஸ்டார் பொட்டிக். ஸ்டார் பொட்டிக்ல நியூ வெரைட்டி பண்ணி பார்க்க போறோம். ரேட் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் தான். சூப்பரா இருக்கும். சூப்பர் முந்தான முடிக்கு ஸ்டோன் வச்சு சூப்பராக இருக்கும். வெறும் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து வெறும் முந்நூறுரூபா.
வெறும் முந்நூறுவாயா? இது ஸ்டோன் ஃபுல்லாக வருமா?
ஃபுல்லாக இல்லை, அது முந்திக்கு மட்டும் தான், முந்தான மட்டும் தான் வரும்.
ஓ.
ஓகேங்களா? இது வந்து முந்நூறுபா. இதோட கலெக்ஷன்ஸ் சும்மா சாம்பிளுக்கு நான் வெரைட்டி காட்டுறேன், நேரில் பார்த்துக்கோங்க. நேரில் வந்து பிடிச்சதை பார்த்து எடுத்துக்கலாம் அவங்க. ஓகேங்களா? இது ஒரு கலெக்ஷன். அடுத்த கலெக்ஷன் பார்க்க போறாங்களா?
ஆ போகலாம்.
அடுத்து பார்க்க போது பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன். சில்க் காட்டன் எங்களோட ஓன் ப்ரொடக்ஷன் என்ன பண்ணிக்க பார்த்தீங்கன்னா ஃபுல் ஜக்கவுட்ல சில்க் காட்டன் ஆஃபர் பிரைஸ் கொடுக்க போறோம். எழுநூத்தம்பது ரூபா, எட்நூறு ரூபா, தொள்ளாயிரம் ரூபா, ஆயிரம் ரூபாய் போயிட்டு இந்த சாரீஸ் எல்லாமே வெறும் நானூத்தி ஐம்பது, வெறும் ஃபோர் ஃபிஃப்டி. இதோட கலர்ஸ் பேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். ஃபுல் சில்வர் ஜரி வரும். உங்களுக்கு எந்த த்ரெட் ஒர்க் புட்டா வரும். ஓகேங்களா? இது ஒரு saree ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க, சூப்பரா இருக்கும். வெறும் நானூத்தி ஐம்பது சில்க் காட்டன். இங்க பாருங்க, யாராலும் கொடுக்க முடியும், அவ்வளோ ஃபண்டாஸ்டிக்கா இருக்கும் கலெக்ஷன்.
இங்க பாருங்க, நானூத்தி ஐம்பது, four fifty only, four fifty only. இங்க பாருங்க, saree எல்லாமே சூப்பரா இருக்கும். சூப்பரா
எல்லா பேக்கிங் எத்தனை பீஸ்ண்ணே இருக்கும்?
அவங்க வேணும் வந்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
எதனாலும் எடுத்துக்கலாம்.
எவ்வளவு வேணா நீங்க செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோ பீஸ் இருக்கும். நம்மள்ட்ட இருக்குங்கிறது கணக்கே கிடையாது, இவ்வளவுதாங்கிறது கணக்கே கிடையாது. ஒவ்வொன்றும் ரெண்டாயிரம் பீஸ் மூவாயிரம் பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம் நீங்க. இங்க பாருங்க, சூப்பரா இருக்கும் saree, அவ்வளோ லவ்லியா இருக்கும். ஓகேங்களா? ஒரு saree பார்த்தானாலும் எடுத்து பார்த்தா பார்த்தோன்னே ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு போகணும்னு தோணும், அந்த அளவுக்கு இருக்கும். இது அதில் உள்ள சும்மா சாம்பிள் நாலு நாலு கலர்ஸ் காமிச்சிருக்கேன். நம்மள்ட்ட ஒரு ஏழு டிசைன்ஸ் மாதிரி இல்லை அவைலபிள் ரெகுலராக இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா அவ்வளோ கலெக்ஷன் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்க. அடுத்த கலெக்ஷன் போலாங்களா?
ம் போகலாண்ணா.
அடுத்து பார்க்க போறது பார்த்தீங்கன்னாக்கா குந்தவிப்பட்டு, சோழ நாட்டில் ஒரு இளவரசி, Erode டில் ஒரு சோழ நாடு அப்படிம்பாங்க.
Erode டில் சொல்லணாடா.
ஆமா, இங்க பாருங்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க, அதுலயே வந்து கஸ்டமர் நம்மள்ட்ட வாங்கிட்டு போறான்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஈஸியா விற்கிறதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு நாங்களே எம்ஆர்பி எல்லாம் போட்டு கொடுத்துருவோம்.
ஓ
இல்லையா பாருங்க, எல்லாத்துலயும் எல்லா சேலையுமே நம்ம கடையில பாத்தீங்கன்னா எம்ஆர்பி இருக்கும். நீங்க எதுவுமே புதுசா தொழில் தொடங்குறவங்க கூட போய் தயங்கி எப்படி விற்கிறது ஏது விற்கிறது நீங்க வந்து யோசிக்கவே வேணாம். எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா எம்ஆர்பி நாங்க கொடுத்துருவோம். இப்போ ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபாங்கனாக்கா உங்களோட விலை வந்து எழுநூறுவா எழுநூத்தம்பது ரூபா அந்த மாதிரி ரேஞ்ச் தான் இருக்கும்.
ஓகே.
ஓகேங்களா?
அதான் கஸ்டமருக்கு என்ன ரேட்டு போடணுன்றதை நீங்களே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவீங்க.
நாங்களே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா புதுசா தொழில் தொடங்குற வாடிக்கையாளர் திணறாங்க, எப்படி விற்கிறது ஏது விற்கிறது.
ஆ
நாங்க எழுதி கொடுக்குறோம், அது எழுதி கொடுத்து அங்க போய் அங்க விட்டுறாங்க. அதனால சேரீலே நாங்க ஒவ்வொரு சேரீக்குமே நாங்க போட்டு கொடுத்துருவோம் நாங்க.
ஓகே.
ஓகேங்களா? இது பாத்தீங்கன்னா முந்தானி சாரி, முந்தானி பசங்க கொஞ்சம் வச்சு வரும், சூப்பரா இருக்கும் saree. அப்படியே அந்த காலத்துல ஒரு இளவரசி எப்படி saree கட்டுவாங்களோ அதை மேக் பண்ணி அதே மாதிரி இப்ப நம்ம தயார் பண்ணிருக்கோம். எல்லாமே நம்மளோட ஓன் ப்ரொடக்ஷன் saree. நாங்களும் எங்க சொந்த தறியில நெசவு பண்றது. இங்க பாருங்க, அந்த காலத்துல ராணி இவங்கெல்லாம் வந்து எவ்வளவு எப்படி கட்டிட்டு இருந்தாங்க, இளவரசி ஒரு இளவரசி ஒரு நாட்டோட இளவரசி எப்படி கட்டுவாங்களோ அந்த அளவுக்கு நாங்க மேக் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம் இந்த பொங்கலுக்கு. இங்க பாருங்க, அவ்வளவு கலெக்ஷன் சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க, சூப்பரா இருக்கும் saree. பார்க்க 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 எடுக்க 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 ஒரு சேலை எடுக்கலாம். உங்கள்கிட்ட வர கஸ்டமர் கூட பத்து சேலை எடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு வர்த்தபுல்லா இருக்கு எல்லாமே. இது அதுல உள்ள சும்மா சாம்பிள் கலெக்ஷன் வச்சிருக்கோம். குறைஞ்சது இதுல கலெக்ஷன் பேட்டர்ன் பாத்தீங்கன்னா ஒரு முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி அறுபது கலெக்ஷன் டிசைன் பேட்டர்ன் மேல இருக்குது. நேர்ல வந்தீங்கன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் எடுக்கலாம். நீங்க நீங்க ஒரு லட்ச ரூபா எடுத்துற இடத்துல பத்து லட்ச ரூபா சரக்கு எடுத்துறீங்க. அந்த அளவுக்கு வர்த்தபுல்லா நம்ம கலெக்ஷன்ஸ் இருக்கும். ஏன்னா நம்ம கடையை வந்து பாத்தீங்கன்னாக்கா கடல் இல்ல, கடல் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே கலெக்ஷன் தான் இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஆண்ட்ரியா saree நியூ அரைவல். இப்ப பொங்கலுக்கு வந்திருக்க நியூ அரைவல் ஆண்ட்ரியா saree. இங்க பாருங்க எப்படி saree சும்மா பொசு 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 பொசுன்னு இருக்கும், சூப்பரா இருக்கும். இதோட விசிபிள் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி வியூ வரும். இதோட எம்ஆர்பி வந்து நீங்க விற்கக்கூடிய எம்ஆர்பி வந்துட்டு அதுலயே உங்களுடைய ரேட் உங்களுடைய ரேட் தனியா வந்துடும். இதுல ஹைலைட் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பிளவுஸ் தான். பிளவுஸே ஐநூறு ரூபா வருங்க.
ப்ளவுஸ் மட்டும் ஐநூறுரூவா.
ஆமா, பிளவுஸே ஐநூறு ரூபா வரும்.
ம்
saree free தான், பிளவுஸே ஐநூறு ரூபா வருங்க. பாருங்க, அதாவது இந்த உடம்புல இருக்கிற அந்த ஃபீலே தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ணி போடக்குள்ளார அந்த saree கட்டிருக்கும் அந்த இது இருக்கிற ஃபீலே தெரியாது. இந்த அளவுக்கு நியூ அரைவல வந்திருக்கு, நல்லா சூப்பரா இருக்கும், லவ்லியா வந்திருக்கு இப்போ இந்த ட்ரிப்பு. இது பாருங்க, saree நோம் பண்ணி காட்டுறோம்.
இங்க பாருங்க, சூப்பரா இருக்கும் saree. இங்க பாருங்க, சூப்பரா saree ஃபுல்லா இந்த மாதிரி பேட்டர்ன் லவ்லியா இருக்கும். இங்க பாருங்க,
ம்.
அவ்வளவு சூப்பரா இருக்கும். எடுத்து அப்படி இப்படி போட்டு ஓட்டுவோம், சூப்பரா இருக்கும் சார். ஒவ்வொன்றும் லவ்லியா லவ்லியா பார்க்க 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 எடுக்க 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 நம்ம காட்டக்கூடாது கஸ்டமருக்கு தெரியும் எப்படின்னு. ஏன்னா என்னடா பார்க்க ஒரு கலெக்ஷன் அட்ராக்ட் பண்றாங்க அப்படின்னு அந்த அளவுக்கு தெரியும். saree இதோட பிளவுஸ் பாருங்களேன், அவ்வளவு லவ்லியா இருக்கும், சூப்பரா இருக்கும் பாருங்க. இந்த பிளவுஸ் இது சாரீஸ் அது கட்டிட்டு பாருங்கன்னா அவ்வளவு லவ்லியா இருக்கும்.
ம்.
பார்த்தா இன்னைக்கும் அது தெரியணும். ஒரு விஐபி ஒரு ஒரு ஷோரூம் பொட்டிக் ஷோரூம் வைக்கிறாங்கன்னாலே அந்த மாதிரி பாட்டுல நம்மள்ட்ட தான் இருக்கும். நூத்துல eighty percentage most of customers வந்து பொட்டிக் கஸ்டமர், ஹை ரேஞ்சில் கஸ்டமர்ஸ் எல்லாமே நம்மள்ட்ட தான் இருக்கும். ஏன்னா நம்மளோட பர்ச்சேஸே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பத்தாயிரம் தான், அதுக்கீழ பர்ச்சேஸ் கிடையாது.
ஓகே.
ரீட்டைல் பண்ண ஒவ்வொருத்தர் வாங்க ஆயிரம் ரூபாய் தராங்க, ரெண்டாயிரம் ரூபாய் தராங்க, அஞ்சு சேலை தராங்க, பத்து சேலை தராங்க, அந்த மாதிரி நம்மளது அந்த மாதிரி கிடையாது. நம்ம ஒன்லி wholesale, முழுக்க முழுக்க பக்கா wholesale.
மினிமம் பர்ச்சேஸ் பத்தாயிரம்.
ஓகே, அடுத்த கலெக்ஷன் பார்க்க போலாங்களா?
ஆ பா
இதெல்லாம் ஆரி ஒர்க் பிளவுஸ். இங்க பாருங்க, நெக்குக்கு ஆரி ஒர்க் பண்ணி அந்த மாதிரி வந்துடும்.
ம்.
அதுல சாண்டல் வேணா சாண்டல் எடுத்துக்கலாம், பிளாக் டைப் வேணா எடுத்துக்கலாம், காப்பர் டெஸ்ட் வேணா காப்பர் டெஸ்ட் கூட எடுத்துக்கலாம். இது மாதிரி நம்மள்ட்ட ஒரு இரநூத்தம்பது முந்நூறு வெரைட்டி பிளவுஸ் மாடல் மட்டும் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா blouse design blouse starting rate வந்து பாத்தீங்கன்னா முப்பது ரூபா தான். Thirty rupees only.
Okay.
மில்லுக்காரது thirty rupees only தான். இது வெறும் முப்பது ரூபா. குவாலிட்டியா இருக்கும், நல்லா இருக்கும். அது என்னடா முப்பது ரூபாய் கொடுக்குறது மட்ட குவாலிட்டி எல்லாம் கிடையாது, குவாலிட்டி நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். இது பாருங்க, இந்த இது கலங்கரி பிளவுஸ், காட்டன் பிரிண்டட் பிளவுஸ்ன்னு சொல்லுவாங்க, கலங்கரி பிளவுஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாற்பது ரூபா, வெறும் ஜஸ்ட் வெறும் நாற்பது ரூபா. இங்க பாருங்க, இந்த மாதிரி பேட்டர்ன் வரும், இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு பீஸ் வரும். இதெல்லாம் ஒவ்வொன்றும் சூப்பர் சூப்பரா இருக்கும், லவ்லியா இருக்கும். துணி பார்க்க நீங்க கொண்டு போய் நூறு ரூபாய்க்கு வித்தாலும் கண்டுபிடிக்க முடியாதுங்க, அந்த அளவுக்கு துணி நல்லா இருக்கும்.
ம்.
என்னடா விலை கம்மிங்கோ எது குவாலிட்டி வேற ஆகுமா அப்படின்னு கிடையவே கிடையாது. ஹெவி இந்த மாதிரி போட்டிருப்பாங்க, துணி சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க, அவ்வளோ லவ்லியா இருக்கும் துணி.
ம்.
துணி நல்லா ஃபைன் குவாலிட்டி. இங்க பாருங்க, இந்த மாதிரி கலங்கரி டிசைன் சொல்லுவாங்க, இந்த மாதிரி பேட்டர்ன் பேக் வரும். இதுலயே இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்ஸ்கர்ட் ஸ்டார்டிங் பிரைஸ். இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா அறுபது ரூபா தான்.
ஓகே.
ஏழு பாட்டு அறுபது ரூபா தான். ஆறு பாட்டு அறுபது, ஏழு பாட்டு எழுபதுங்கிற கதையெல்லாம் கிடையாது.
பட்டு
ஏழு பாட்டு அறுபதுக்கு தரேன் நான்.
ஏழு பாட்டு அறுபது ரூபா தான்.
ஏழு பாட்டு அறுபது, எட்டு பாட்டு எழுபது, பத்து ரூபா குறைச்சு தரேன். எல்லாம் ஏறி ஏறிச்சும்பாங்க, நம்ம இறங்கி இறங்கிருச்சுன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ரேட் வந்து கம்மி தான். ஒரு ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து அறுபது ரூபா. குவாலிட்டி நல்லா இருக்கும், மீடியம் குவாலிட்டி தான். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் ஓவர்லாக்லாம் போக போக அதுக்கு அஞ்சு ரூபா மூணு ரூபா ஜாஸ்தி வந்துட்டே இருக்கும். நம்மளோட ஓன் ப்ரொடக்ஷன் ஐட்டம் பார்த்தீங்கன்னாலே அது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான். மாங்கல்யா வாங்க, நம்மளோட ஓன் நேம், நம்மளோட நேமே போட்டிருக்கோம், மாங்கல்ய இன்ஸ்கெட் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம்.
ம். ஓகே.
இதுக்கு அடுத்து பாப்புலின்னு, பெரிய எம்ப்ராய்டிங், தாமிர எம்ப்ராய்டிங் எல்லாமே நிறைய கசகசன்னு வச்சுக்கல, காட்ட முடியாது, டைம் ரொம்ப போயிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாப்புலிங் கிளாத்.
சுடுதண்ணிலே போட்டு முக்கி எடுத்தீங்கனாலுமே சாயம் போகாது. சுடுதண்ணிலே போட்டு ம் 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 முக்கினாலுமே சாயம் போகாது. அந்த அளவுக்கு இருக்கும். குவாலிட்டி நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும். ஓகேங்களா? மாங்கல்ய குவாலிட்டிலேருந்து எல்லாமே ஒவ்வொன்றா உங்களுக்கு கலர் கேரண்டி கொடுத்துட்டே இருப்பாங்க. erode மாங்கல்யம் டெக்ஸ்டைல்ஸ் நம்மளோட மினிமம் ஆர்டரே வந்து பார்த்தீங்கன்னாக்கா டென் தௌசண்ட் தாங்க. டென் தௌசண்ட் கீழே நம்மளுக்கு கிடையாது. நீங்கள் எல்லாமே கலந்து கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது பாயிண்ட் இருபது ரூபா, ஒரு மீட்டர் இருபத்தி அஞ்சு ரூபா ப்ளவுஸ் பிட்டு. ஓகேங்களா? இது blouse bit two by two எண்பது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு, ஒரு மீட்டர் நாற்பத்தி அஞ்சு. குவாலிட்டியாக இருக்கும், நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும். குவாலிட்டி நல்லா இருக்கும். ஓகேங்களா? இதுக்கு அடுத்து பிடி நம்பர் ஒன் பிராண்டு சூப்பராக இருக்கும். குவாலிட்டி நல்லா இருக்கும். இருக்கிற ஃபஸ்ட் குவாலிட்டி. இதுலேருந்து நம்மள்ட்ட எம் நூறு இரநூறு முந்நூறு வரைக்கும் ப்ளவுஸ் பிட்டு ப்ளவுஸ் ரகங்களே இருக்குது. இது பாருங்கள். ஓகேங்களா? அடுத்து இன்ஸ்கர்ட்டு பாருங்கள். நம்மளோட மெயின் கான்செப்ட் பார்த்தீங்கன்னா ஒன்லி wholesale மட்டும் தாங்க, ரீட்டைல் கிடையாதுங்க. ஏழு பாட்டு பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா, எட்டு பாட்டு எழுபது ரூபா. ஏழு பாட்டுங்க நல்ல தரமான பாவாடை, தொண்ணூற்றி அஞ்சு சிஎம் இருக்கும், பக்காவாக இருக்கும். ஓகேங்களா? ஏழு பாட்டு அறுபது, எட்டு பாட்டு எழுபது. பத்து பத்து ரூபா கம்மி தான் இந்த ட்ரிப்பு எல்லாத்துக்குமே. பாருங்க, நம்ம கட்டுக்கு முப்பது முப்பது பீஸ் வரும். மினிமம் பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணணும். மினிமம் பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணணும். இது பாருங்க, இதில் எம்ப்ராய்டிங் வித் ஓவர்லாக் நம்ம கட்டோட வரும். இது முப்பது பீஸ், முப்பது முப்பது கலர் வரும். Embroidering with overlock, complete overlock, double stitching போட்டிருக்கும். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எழுபது ரூபா தான். வெறும் எழுபது ரூபாய்க்கு எம்ப்ராய்டிங் வித் ஓவர்லாக்கோட. இங்கே பாருங்க, முப்பது கட்டுக்கு முப்பது முப்பது பீஸ் வரும். அதே எட்டு பாட்டு எடுத்தீங்கன்னா பத்து ரூபா ஜாஸ்தி வரும். இங்க பாருங்க, இது வந்து நம்ம மாங்கல்யம் number one quality, first quality. இதுவும் பார்த்தீங்கன்னா எதை எடுத்தாலுமே நீங்கள் மேக்ஸிமம் மாங்கல்யத்தில் ஆர்டர்னாலே பத்தாயிரம் ரூபாய்க்கு கீழே ஆர்டர் கிடையாது. மாங்கல்ய பிராண்ட் இருக்கிற ஃபர்ஸ்ட் குவாலிட்டி துணி நல்லா சூப்பராக இருக்கும். முப்பது முப்பது கலர் சார்ட் வரும். இங்கே பாருங்க, முப்பது முப்பது கலர் சார்ட் வரும். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பாப்ளின், பியூர் பாப்ளின். இங்கே பாருங்க, துணி சூப்பராக இருக்கும், நல்லா நைஸாக இருக்கும். வித்து எம்ப்ராய்டிங் வித் ஓவர்லாக்கோட வரும். இல்லைங்க எனக்கு எம்ப்ராய்டிங் வேணும் ஓவர்லாக் வேணுங்கனாலும் அது பிளைன் வேணால் பிளைன்லேயே உங்களுக்கு கிடைக்கும். இங்கே பாருங்க, அதுவும் கலர் சார்ட் பாருங்க, முப்பது முப்பது கலர் வரும். எதுவுமே நம்மள்ட்ட ரெண்டு கலர் கிடையாது, எல்லாமே முப்பது முப்பது கலர் மட்டும்தான். இங்கே பாருங்க, அதுலேயே பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங்கு கம்ப்யூட்டர் எம்ப்ராய்டிங் சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, பெரிய எம்ப்ராய்டிங் சொல்லுவாங்க, தாமிர எம்ப்ராய்டிங் இந்த மாதிரி சொல்லுவாங்க. பெரிய எம்ப்ராய்டிங்காக வரும், கலர் பை கலர்லேயே வரும். இல்லை உங்களுக்கு கலர் நூலில் ஆப்போசிட் கலரில் வேணாலும் ஆப்போசிட் கலர்லேயே இருக்கும். நான் சாம்பிள் தான் காட்டுறேன், நேரில் வந்து நீங்கள் பார்த்து நீங்கள் நிதானமாக எடுத்துக்கலாம். ஓகேங்களா? பாருங்க, அப்படி வர முடியாதுங்க வாட்ஸ்அப்பில் ஸ்கோரில் ஓடி இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. இது முப்பது முப்பது கலர் தான் வரும். நம்மள்ட்ட எதுவுமே ரிப்பீட்டட் கலர், பதினஞ்சு கலர், பத்து கலர், இந்த மாதிரி ரிப்பீட்டட் கலர்ஸில் எதுவுமே கிடையாது. எல்லாமே நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேக்ஸிமம் முப்பது கலர் தான், அது கீழே கிடையாது. ப்ளவுஸு டிசைன் ப்ளவுஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா தான், வெறும் தேர்ட்டி ருபீஸ் ஓன்லி. இங்கே பாருங்க, முப்பது ரூபா தான் வெறும். இது வந்து பத்து பத்து டிசைன், பத்து கலர், பத்து கலர் டிசைன் சார்ட்டில் வரும். ஸ்டார்டிங் வந்து அது முப்பதுங்களா, இது பாருங்க வெறும் முப்பத்தி அஞ்சு ரூபா. இது பாருங்க design blouse, neck aari work blouse வரும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி வரும்.
இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஹெவி ஒர்க்கு. இதோட ஃபோட்டோஸ் காட்டுறோம் பாருங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி நம்மள்ட்ட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் வெரைட்டி இருக்குது. நேரில் வந்தீங்கன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். வியாபாரிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஹெல்ப்ஃபுல்லான கடை. நல்லா நேரில் வந்தீங்கன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. ஹெவி ப்ளவுஸ் அதெல்லாம். இது பார்த்தீங்கன்னா கலங்கரி காட்டன் ப்ளவுஸுங்க. இந்த மாதிரி கலங்கரி காட்டன் ப்ளவுஸ், பிரிண்டட் ப்ளவுஸ்னு சொல்லுவாங்க. ஒரு மீட்டரே பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா தான் உங்களுக்கு, ஃபார்ட்டி ருபீஸ் ஒன்லி. இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னாக்கா பொங்கலுக்கு ஆஃபர் மஸ்தி காட்டன். மஸ்தி காட்டன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபேன்சியாக இருக்கும். இங்க பாருங்க, எல்லாமே வித் பிளவுஸ் வரதான் வரும். மஸ்தி காட்டன் கேட்டீங்கனாலே மாங்கல்யத்துக்குள்ள உள்ள வந்துட்டு மஸ்தி காட்டன் கொடுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா டக்குன்னு எடுத்து கொடுத்துருவாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறு முந்நூற்றம்பது ரூபா அந்த ரேஞ்சில் உள்ளதெல்லாம் இரநூத்தம்பது ரூபா ரீட்டைல். நீங்க வாங்கிட்டு போய் அப்படியே எம்ஆர்பி ரேட்டுக்கு அது வித்தரலாம். இல்ல பாதி வேலை உங்களுக்கு. நூத்தி முப்பது ரூபா, ஒன் தேர்ட்டி ஒன்லி மஸ்தி காட்டன். பொங்கலுக்கு மஸ்தி காட்டன் தான் ஃபேமஸ். வித் பிளவுஸோட வரும். மஸ்தி காட்டன்ல பாத்தீங்கன்னாலே பிளவுஸ் எல்லாம் மாடல் மாடலா வரும். இங்க பாருங்க, முந்தானி சாரியோட பேட்டர்ன் இந்த மாதிரி வரும், இப்படி வரும். ஓகேங்களா? இதெல்லாம் இதுல உள்ள கலர்ஸ் மாடல் மாடலா இருக்கும். உள்ள நுழைஞ்சோன்னா நீங்க மேனேஜர்கிட்ட வந்துட்டு மஸ்தி காட்டன் கேட்டீங்கன்னா டக்குன்னு எடுத்து கொடுத்துருவாங்க. ஐம்பது பீஸ் நூறு பீஸ் நல்லா லோடு லோடா அள்ளிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? எல்லாமே மாடல் மாடலா இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல்ல இருக்கும். நீங்க வேணுங்க வந்து பார்த்து செலெக்ஷன் பண்ணி கூட நீங்க எடுத்துக்கலாம். ஓகேங்களா? எல்லாமே வித் பிளவுஸ் கேரண்டேட். அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னாக்கா ஃபேவர் லவ்லி.
வேற ஒன்றும் இல்லையா?
ஃபேவர் லவ்லி அதுலயே போட்டிருக்கும் பாருங்க, காட்டுறேன் பாருங்க. பாருங்க, ஃபேவர் லவ்லி அதுலயே போட்டிருக்குங்களா?
ம். okay okay
Favour lovely specific என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா இது கிட் இன்டர்நேஷனல் சொல்லுவாங்க. சூரத்துல மிகப்பெரிய கம்பெனி. நீங்க கூட என்கிட்ட கேட்குறீங்க எப்படி உங்களுக்கு போட்டு ரேட் டிஃபன் பஸ்ஸாக கிடைக்குதுனாக்கா, எங்க சித்தப்பா பெரியப்பா அங்க இருக்கிறாங்க, சூரத்துல இருக்கிறாங்க. அவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணி நம்மள்ட்ட கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து அவங்களோட மேனுஃபேக்சரிங்.
ஓகே.
கிட் இன்டர்நேஷனல் சொல்லி அங்கதான் ரொம்ப சூரத்துலேயே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கம்பெனி அது. அது ஃபேவர் லவ்லி பிராண்ட் வந்து நம்மள்ட்ட மட்டும் தான் வரும்.
ம்.
வேற எங்க எந்த டிஸ்ட்ரிக்ட் எந்த ஸ்டேட்டு போனாலுமே கிடைக்காது. இது மட்டும் ஈரோட்டோட ஸ்பெஷல், நம்ம மாங்கல்யத்தோட ஸ்பெஷலே அதுதான். சூப்பரா இருக்கும் துணி, நல்லா அவ்வளோ குவாலிட்டியா இருக்கும்.
ம்.
இங்க பாருங்க, அதுல நேம் வந்திருக்கும் ஃபேவர் லவ்லின்னு. லவ்லி பூன்னு கேட்டீங்கன்னா அவ்வளோ அவ்வளோ துணி நல்லா சாஃப்டா இருக்கும். ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகழகா அழகழகா சூப்பர் சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க, கலர்ஸ் பேட்டர்ன் காட்டுங்களா? இங்க பாருங்க, சூப்பர் சூப்பரா இருக்குங்க பாருங்க. அங்க வேணும் செலெக்ஷன் பண்ணி கூட நீங்க எடுத்துக்கலாம். இதுதான் எடுக்கணும் இப்படிதான் எடுத்துட்டு போகணும் அப்படின்னு ரூல் எல்லாம் கிடையாது. இங்க பாருங்க,
ம்.
சூப்பர் சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க, வியாபாரத்துக்கு எடுத்துட்டு போறாங்கனாலுமே கொண்டு போனா டக்குன்னு விற்கணும். ஓகேங்களா? இதே கவர் போட்டு பாக்ஸ் போட்டு நூத்தம்பது இரநூறுக்குள்ள விற்கிறாங்க. நம்மள அப்படி கிடையாது, நம்ம நார்மல் ரேட்டு தான். ஓகேங்களா? அடுத்த கலெக்ஷன் பார்க்க போலாங்களா?
ஆ போகலாம்.
இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நியூ அரைவல் பொங்கலுக்கு வந்திருக்கிறது. இங்கே பாருங்க, நம்ம நியூ வெரைட்டியாக வரும். இந்த மாதிரி கேட்லாக் உள்ள பேட்டர்ன்ஸ் வரும். சித்தார்த் பிராண்டு என்னென்ன பிராண்ட்ஸ் வேணுமோ நம்மள்ட்ட இல்லை. இது பார்த்தீங்கன்னா ஸ்ரேயான்ஸு ஒவ்வொன்றும் ஒரு மாடலுக்கு ஏதாவது டாப் மோஸ்ட் என்னென்ன பிராண்ட் வேணுமோ நீங்கள் எல்லா பிராண்டுமே நம்மள்ட்ட நீங்கள் எடுத்துக்கலாம். Turkey, crepe, weightless, A to Z என்னென்ன பிராண்ட் வேணுமோ ஓன் பிராண்ட் முதற்கொண்டு எல்லாமே நம்மள்ட்ட இருக்குது. நீங்கள் எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து நியூ அரைவல் ப்ளவுஸு. இது வந்து saree யூனிக்குவாக இருக்கும். இதெல்லாம் டிசைன் பேட்டர்ன் நீங்கள் பாருங்க, இங்க பாருங்க, சூப்பர் சூப்பராக இருக்கும். இதில் ட்ரெண்டிங்கில் போய்ட்டு இதெல்லாம் சேரீலே வரும் இந்த லேஸ். இதெல்லாம் அட்டாச்சு கிடையாது. இங்கே பாருங்கள், சேரீல இல்லை ஒர்க் பண்ணுறது இதெல்லாம். இல்லை நியூ அரைவலாக இருக்கும். ப்ளவுஸ் ப்ளவுஸ் பேட்டர்ன் சாரீஸு இல்லை டாப் மோஸ்ட் டாப் பிராண்டில் இருக்கிற எல்லாம் சையான்ஸு, சீர சையான்ஸு, சிவதாம்பரு, சித்தாந்து, நம்ம ஹை பிராண்டில் உள்ள சாரீஸ் கலெக்ஷன்ஸு எல்லாமே ஏ டு செட் கிடைக்கும். இது பாருங்க, இப்போ இன்னும் நியூ இன்னொரு அரைவலில் போயிட்டு இருக்குது, இண்டர் சில்க்குன்னு சொல்லிட்டு. இது நியூ அரைவல் லேட்டஸ்ட்டாக போயிட்டு இருக்குது. இப்போ இது ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கும். இல்லை பெரிய பெரிய பொட்டிக் ஷோரூமு, அஞ்சு அடுக்கு பத்து அடுக்கு கட்டி இருக்க வே மில்லு வியாபாரி கூட நம்மள்ட்ட வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு இருக்கும் கலெக்ஷன்ஸ். இது பார்த்தீங்கன்னா கோல்டன் சில்க்குங்க. இப்போ லாஸ்ட் லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் சில்க் நல்லா சூப்பராக போயிட்டு இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸ்பாயில் போயிடும்பாங்க, கம்பல்சரி போகாது, கேரண்டி கொடுத்தா விற்கிறோம். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும் சாரி. அப்படியே அவ்வளோ லவ்லி, அவ்வளோ ஃபேன்சியாக இருக்கும். இதெல்லாம் ப்ளவுஸு. இது சாரியோட பேட்டர்ன் ஃபுல் பேட்டர்ன் இந்த மாதிரி தான் வரும். சூப்பராக இருக்கும். இல்லை கலர்ஸ் பேட்டர்ன்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச எழுநூற்றி எட்நூறு டிசைன் பேட்டர்னுக்கு மேலே நம்மள்ட்ட ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கும். ஆறு கலர் மேட்சிங் வரும். டிசைன் பேட்டர்ன் வெவ்வேறு வரும். இதுலேயே சில்வர் பார்டர் வரும், இந்த மாதிரி பிங்க் கபர் ஜெரி பார்டர் வரும். ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும். நான் வீடியோவில் அவ்வளோ தூரம் காட்ட முடியாதுன்னா நேரில் வந்தீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸாக ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ தயவுசெய்து ஸ்கிப் பண்ணால் வாட்ச் பண்ணிட்டு நேரில் வாங்க. நீங்கள் எவ்வளோ கலெக்ஷன் பார்த்துட்டா நீங்கள் எடுத்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கிட்கேட்டு, இது நியூ வெரைட்டி, லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டிங்கில் நிறைய போயிட்டு இருக்கு இப்போ நம்மள்ட்ட. அதில் உள்ள சில பல கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் நான் காட்டுறோம். இங்கே பாருங்கள், இதில் லேஸ் வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வச்சு வரும், ஸ்டோன் வச்சு வரும். இந்த மாதிரி சூப்பராக இருக்கும். அவ்வளோ லெவலுக்கு. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஸ்டோன் இருக்கும், இந்த குஞ்சம் வச்ச மாதிரி நிறைய மாடல்ஸ் இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நேரில் வந்தீங்கன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கலாம். இங்கே பாருங்கள், இல்லை கலர்ஸ் பேட்டர்லாம் இந்த மாதிரி இருக்கும். யூனிக்காக இருக்கும். எந்த நீங்கள் கலெக்ஷன் எடுத்தீங்கன்னா யூனிக்காக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டியாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டு. இந்த மேட்சிங் நேராக அந்த மேட்சிங் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பிரிண்டட் டெஸ்ட்டுக்கு நேராக அந்த லேஸ் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. நேரில் வந்து இதெல்லாம் வந்து ஒவ்வொன்று செட்டுக்கு நாலு நாலு கலர்ஸ், ஆறு ஆறு கலர்ஸ் மேட்சிங் வரும். நேரில் இருந்தீங்கன்னா எல்லா கலெக்ஷன்ஸ் எடுக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் எழுநூற்றி எட்நூறு டிசைன்ஸ் பேட்டர்ன் மேலே இருக்குது. நேரில் இருந்தீங்கன்னா அவ்வளோ கலெக்ஷன் நீங்கள் பார்த்து எடுக்கலாம். வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். இது ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோ என்னன்னா என்னடா நாலு பீஸ் மூணு பீஸ் காமிச்சிட்டு நேரில் வந்து எப்படியா பார்த்துருக்காங்க. நம்ம கடையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஏ டு Z. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டு செக்ஷன், இதெல்லாம் saree செக்ஷன், இன்ஸ்கர்ட் ஒவ்வொன்றும் வெரைட்டி வெரைட்டியாக கேட்லாக் வெரைட்டிகள் மட்டுமே பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் மாடல்ஸ் மேலே நம்ம வச்சிருப்போம். அப்படியே கா கேட்லாக் வெரைட்டிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் மாடல் நம்ம மேலே வச்சிருப்போம் நம்ம. இது தனியாக பட்டு செக்ஷன் தனியாக ஒவ்வொரு ஐட்டம் ஒரு ஐட்டத்தை பாருங்களேன், ஒவ்வொன்றுலையுமே ஐம்பது ஐம்பது பீஸ் இருக்கும். எதுலையுமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் நம்மள்ட்ட கிடைக்காது. எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுலையும் ஐம்பது ஐம்பது பீஸ் கிடைக்கும். அதே மாதிரி அதுவும் அப்படி தான் பாருங்க, எந்த ஐட்டம் எடுத்தனாலும் ஒவ்வொன்றும் ஐம்பது ஐம்பது பீஸ் இருக்கும். அதாவது நீங்கள் நேரில் வந்து எடுக்கிறீங்கனாக்கா உங்களோட ரகங்களுக்கு கொஞ்சம் கூட குறைபாடு இருக்கக்கூடாது. ஏன்னா ஜஸ்ட் ஒரு வீடியோ, ஒரு ஆஃப் அன் அவர் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வரீங்க, அது நேரில் வந்து ஏமாற்றம் கிடைக்கக்கூடாது. ஒவ்வொருத்தர் வருவாங்க, அஞ்சு சேலை தரங்க, பத்து சேலை தரங்க அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ஊர் எந்த ஒரு கடைக்குமே நேரில் போய் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த கடை நீங்கள் பார்த்தோன்னே நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க, சரி கலெக்ஷன் இருக்குதா இல்லையா. நம்ம கடையில் அப்படி இல்லை, பார்த்தாலே நீங்கள் வந்து ஐம்பதாயிரம் எடுக்கிற இடத்துல அஞ்சு லட்ச ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போவீங்க. ஓகேங்களா? அந்தளவுக்கு நம்மள்ட்ட கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே எது எடுத்தாலுமே ஐநூறு பீஸ் ஆயிரம் பீஸ் ரெடி ஸ்டாக் இருக்கும். இல்லை எனக்கு கிஃப்ட் கொடுக்குறது வேணுங்க, லோ ரேஞ்சில் வேணுங்க, ஐம்பது ரூபா அறுபது ரூபா saree வேணுங்கனாலும் இதுக்கு முன்னாடி வீடியோலாம் போட்டிருக்கோம் நிறைய, அதில் பாருங்கள், அதில் நாங்கள் போட்டிருக்கோம். இந்த ட்ரிப்பு பொங்கலுக்கு என்னென்னு பார்த்தோன்னா இன்னைக்கு புதுசாக புது ரகங்களை கொண்டு வந்து மக்களிடையே சேர்த்தணுங்கிறதுக்கோசரம் புது ரகங்கள்லாம் நாங்கள் காமிச்சிருக்கோம். தயவுசெய்து நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.